ஒரே மூங்கில் மரம், மூங்கில் தான் அது. இது சும்மா ஒரு தோட்டம்தான். இரும்பு காலம். இரும்பை கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள். சுமார் 5000 வருடங்களுக்கு முன்பு. தற்பொழுது நாம் 2025 இருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னோக்கி சென்றால் ஒரு 3000 வருடங்களுக்கு முன்பு இரும்பை கண்டுபிடித்தார்கள். இரும்பு உருக்கு ஆலையை கண்டுபிடித்தார்கள். ஆயுதங்களை செய்தார்கள், பயன்படுத்தினார்கள். இது காலம் 5000 என்று சொன்னாலும் அதற்கு முன்பும் இருக்கிறது. இது எப்படி நமக்கு தெரிய வந்தது என்றால் அகழ்வாராய்ச்சியின் மூலம்தான். தமிழ்நாட்டிலே சுமார் 10 இடங்களில் அகழ்வாராய்ச்சி செய்துள்ளார்கள். ஆதிச்சநல்லூர், கொடுமணல், வைகை ஆற்றங்கரையில், கீழடி, இது போல மணலூர், பல இடங்களில். அதில் ஒரு இடத்தில் இரும்பு கிடைத்தது. அதை வைத்துத்தான் பகுப்பாய்வு செய்து அதனுடைய காலத்தை நிர்ணயித்தார்கள். இந்த பெருமை தமிழர்களுக்கு மட்டுமே, வேற யாருக்கும் கிடைக்காது. ஏனென்றால் தமிழர்கள் உலகமெல்லாம் சுற்றி வந்தாலும் அவர்களுடைய நவீனத்தையும் கடைபிடித்தார்கள், கண்டுபிடித்தார்கள் என்பதுதான். இரும்பை தாதுவிலிருந்து பிரித்து உருக்கி அதை பயன்படுத்தியதுதான் நமக்கு தெரிகிறது. இன்றும் கிராமத்தில் போனால் மண்வெட்டி இருக்கும், பாறை வண்டி என்று சொல்வோம், அங்கே இரும்பு இருக்கும். கொல்லாசாரி என்று சொல்வார்கள், அவர்கள் இந்த இரும்பை உருக்கி அவர்கள் செய்வார்கள். இப்படியெல்லாம் நான் கிராமத்தில் பார்க்கிறேன். இன்று பல இடத்தில் இந்தியாவிலே இரும்பு உருக்காலை இருக்கிறது. தேவையில்லாத இரும்புகளை கொண்டு வந்து உருக்கி அதை பயன்படுத்துகிறார்கள். ஆங்கிலேயர்கள் இந்த ரயில் பாதையை அமைப்பதற்காக அவர்கள் தண்டவாளங்களை செய்தார்கள் ஆங்கிலேயர் காலத்தில்தான். அதற்கு முன்பே நாம் இரும்பை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளோம். எனவே நண்பர்களே, இரும்பு காலம் யாருக்கு அது உரித்தானது என்றால் தமிழர்களுக்குத்தான். உலகத்திலே எத்தனையோ நாடுகள் இருக்கிறது. இந்தியாவில் அவர்கள் ஆயுதத்தை பற்றி இல்லை, வெறும் மந்திரங்களையும் வேதங்களையும் இதைத்தான் அவர்கள் செய்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே நான் சொல்வதெல்லாம் முற்காலத்தில் அது அவர்களுக்கு தெரியவே தெரியாது. பலியிடுதல் தான். கோயிலில் பார்த்தால் அங்கே பலிபீடம் இருக்கும், இன்றளவும் இருக்கிறது. கொடி கம்பம் இருக்கிறது. எதற்கு கொடி கம்பம், எதற்கு பலிபீடம்? பலியிட்டதால் தான், விலங்குகளை பலியிட்டது தான் அது. எனவே நண்பர்களே, இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இரும்பு காலம் யாருக்கு பெருமை உடையது என்றால் தமிழர்களுக்கு மட்டுமே, வேறு யாருக்கும் இல்லை என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.